மது அருந்துவது உடல் நலத்திற்கு தீங்கானது ஜயா துட்ட குத்தா நட்ப ஏ, எங்க கிட்ட வந்து மாட்டினேடா? அட்டே ஏய் சைடா ಹೊತ್ತನ ಕೊಲೂ ಒಂದ ಇನ್ನೊಂದು ಸೇರ್ ಕೊಡ್ಕೊಳ್ ಇದೆ ほら

இதா முடிவா உன்னை ஏண்டி பின்னாடி சுத்து சொன்னா என்ன நாலு பேர் சேர்ந்து நாசம் பண்ண பார்த்தாங்கல அப்பவே விட்டுட்டு போறத நான் உன்னை ஏவன் காப்பாத்த சொன்னா ஏய் அங்க யாரா தான் காப்பாத்தி இருப்பேன் சும்மா இப்ப பார்த்தாரு இன்னே மோனி என்ன புரிஞ்சிக்கலல ஒரு ரவுடி புத்திய காட்டிட்டியடா ஏய் லூசானி டேய் சும்மா மா சுந்தரே நீ போமா நான் எதுக்கு வந்தேன்னு கூட கேட்காம அடிச்சு அனுப்புறல ஏய் கிடைப்பர் மத்த பண்ணுங்க மாதிரி சூசைட்ல பண்ண மாட்டேன். வாரதல செட்டால அது என்னோட டண்டா. ஏய் இங்க. அப்ப நம்ம மேல தான். அத போய் கைய நீட்டற. பா

அடிச்சது அத இல்ல ना பேசாதரா அவளுக்கு அவங்க அப்பா கல்யாணம் பண்ண மாப்ள பார்த்துட்டான் ஆனா வாழ்ந்தா கூட தான் வாழணும் அவன் ஒத்த கால நிக்கிறான் அத சொல்ல வந்தவளை அடிச்சு சிர்க்கற ஹ புரியாத அவனுக்குனா சூனல தெரியாத ஓவரா பேசுதுனா அதானே அச்சே அவங்க கிட்ட சொல்லிரனா அவனுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்

நம்மலாம் வாழ்க்கணும்னு அமையும் போது அதை அமைச்சுக்கணும்டா நல்லா யோசிச்சு பார்ட்ட இது உன் வாழ்க்கை

போய்கிறானா அண்ணா என் ஒத்த கடலை பார்த்தனா நாலு பேர் மாதிரி நீயும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா குடும்பம் நடத்த மாட்டியான்னு எனக்கும் மனசுல இருந்தது ஏண்டா மாட்ட நான் கூட ஒரு தானே போதையில பேசுறேன்னு நினைக்கிறியா நான் உன்ன ஒன்னு கேக்கட்டாட்டு சொல்லு கிழவி தவ்ளோ வயசுல இருந்து நீ என்னண்டதானே வளர்ந்துருக்க என்னைக்காவது ஒரு கிழவிக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்துருப்பியா இதே உங்க அம்மாவா இருந்தா

என்னைக்கு அவளோட உன்னை பார்த்தனோ உன்னை பார்த்துக்க ஒருத்தி இருக்கான்னு நான் சந்தோஷமா கண்ணை மூடுவேண்டா எனக்கு தூக்கம் வருது நீ பேசாம போய் படு இன்னைக்கு